வீடு கட்டி கொண்டிருக்கும் பொழுதே பாதியிலேயே நின்று போயிடுது. ஐ மீன் பேஸ்மெண்டத்தோடையோ அல்லது சென்ட்ரிங் போட்டுட்டு மேலே ஏற்ற முடியாமையோ அல்லது ஒரு சிலர் லிண்டல் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் 1 or 2 years அப்படியே வந்து நின்று போயிடும். செடி கொடி மரங்களெல்லாம் நிற்கும், உள்ளுக்குள்ளே கம்பியெல்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க, காசு பணம் எல்லாம் இருக்கும், அதுக்கு மேலே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இந்த பூமியானது இந்த கட்டடத்தை அதுக்கு மேலே கட்டாத, இதில் ஒரு பிழை இருக்குன்னு உங்களை இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றாவது ஆப்ஷன். யாரெல்லாம் இந்த மாதிரி நிப்பாட்டி வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து இந்த கட்டடத்துக்குள்ள வந்து குழி பொருத்தம்ங்கிறதுல வந்து வயது பொருத்தம் குறைவாக இருந்தால் சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்றதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்கோம் இந்த இயற்கை. ரெண்டு, தகப்பனார் வழியில முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலைனாக்கா முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வேணும். ஸோ அதனால திதி தர்ப்பணம் கொடுத்து அதுக்கப்புறம் முன்னையும் எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஒரு சில ஆளுக்கு வந்து கீழெல்லாம் விழுவாங்க, அப்பா அம்மாவுக்கு முடியாமல் போயிடும். ஸோ அது வந்து ஏதோ இந்த பூமி வந்து உங்களை ஏதோ ஒன்று சொல்றதுக்கு வந்து முயற்சி பண்ணுது, நம்ம ஃபாலோ பண்ணலை. ஒரு சிலர் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டு குலதெய்வத்துக்கே போக முடியல. நான் நிறைய தடவை நினைச்சேன் சார், ஆனால் பார்க்க போக முடியல. கண்டிப்பாக போயிட்டு வந்து அந்த உபூதி வந்து தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிங்க, கட்டட வேலையை உடனே நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். So very very important last one வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிரசித்தி பெற்ற ஒருத்தவங்க வந்து மதுரையில் இருக்காங்க, கட்டட வேலையை ஆரம்பிக்கிறாங்க, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலைன்னா அதற்குண்டான பிழை ஏற்படும். ஸோ அதனால வந்து உங்கள் ஊர் கோயிலையும் கவனித்து செயல்படுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக நின்று போன கட்டடம் நலமாக துவங்கலாம். இந்த வீடியோ லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.